பருப்பே போடாமல் பருப்பு போட்டால் என்ன சுவையில் உங்களுக்கு ஒரு idli sambar கிடைக்குமோ அதே சுவையில் ஒரு சுவையான idli sambar ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி செய்யலாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து முக்கியமாக கிராமத்தில் இருக்கக்கூடிய இட்லி கடைகள்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வாங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் ஏற்கனவே parupilla sambar ஒன்று போட்டிருக்கேன். ஆனால் அதை விட இது கொஞ்சம் வித்தியாசமாகவும் அதை விட இன்னும் நல்லா சுவையாகவும் இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Todays Samayal. முதல்ல அதற்கு ஒரு குக்கரில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ரொம்ப பொடிசாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 தக்காளி. எந்த சைஸில் வெங்காயம் எடுக்கிறீங்களோ அதே சைஸில் 2 தக்காளி எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். அதையும் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். காரத்துக்கு ஏற்றவாறு கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல கீறிட்டு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். கட்டி பெருங்காயம் இல்லை பவுடர் தான் இருக்குது அப்படின்னா அது நீங்கள் கடைசியாக சேர்த்துக்குங்க. அதாவது இந்த sambar நம்ம இறக்க போகிற சமயத்தில் கடைசியாக சேர்த்துங்க, நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க, நிறைய சேர்க்க வேணாம். இப்போ இதை மூடிடலாம். ஒரு 3 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கங்க. இப்போ பாருங்கள், 3 விசில் வந்துருச்சு. ப்ரெஷரும் நல்லா இறங்கிடுச்சு. இதை இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சமாக தண்ணி இருக்குது. அந்த தண்ணி மட்டும் தனியாக நம்ம ஈர்த்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் இந்த மாதிரி நம்ம அந்த பொட்டேட்டோ மேஷர்லாம் இருக்கு இல்லையா, அதை வச்சு இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி விடலாம். இல்லைன்னா மத்து இருந்துச்சுன்னா மத்தால் அழுத்தி விடலாம். கரண்டியால் கூட நீங்கள் அழுத்தி விடுறதா இருந்தாலும் அழுத்தி விடலாம். போட்டு நல்லா அழுத்தி விட்டுக்குங்க. அப்படியே ஜஸ்ட் எல்லாம் அப்படியே எல்லாம் ஒன்றோட ஒன்று அப்படியே கலந்து வரணும். அதுக்காக தான், வேற ஒன்றும் கிடையாது. நல்லா மசிச்ச பிறகு நம்ம ஈர்த்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் கொஞ்சம் வெடிச்சு வர ஆரம்பிக்கும் போது 2 வரமிளகாவை உடச்சி விட்டு சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குங்க. அடுத்ததாக நம்ம குக்கரில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். அந்த குக்கரில் ஒரு அரை சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் இப்போ இது கூட சேர்க்குறேன். மறுபடியும் அதே சொம்பால் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 1.5 சொம்புலேருந்து 2 சொம்பு அளவுக்கு அந்த சின்ன சைஸ் இதால் சேர்த்துக்குங்க. அதாவது ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த sambar. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு sambar பொடி சேர்த்துக்குங்க. கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இது வந்து ஒரு கொதி வரட்டும். ரொம்ப நேரம் கொதிக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஏற்கனவே எல்லாமே வெந்துடுச்சு. அந்த sambar பொடி சேர்த்தோம் இல்லையா, அதனால ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு ஒன்று எடுத்துக்கங்க. இப்போ இதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். வறுக்காத மாவு தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். பச்சை வாசனைலாம் எதுவும் வராது, பயப்படாதீங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அந்த மாவில் கட்டிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுடணும். இல்லைன்னா ஒரே இடத்துல கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகிடும், நல்லா இருக்காது. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்போ மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடலை மாவு சேர்த்த உடனே உங்களுக்கு நல்லா கொஞ்சம் திக்காக மாறி வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. sambar நல்லா சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காய பொடி, அதாவது நான் ஏற்கனவே பெருங்காயம் கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டேன். பெருங்காய பொடி சேர்க்கறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள். அவ்வளோதான், நல்லா சுவையான sambar மணக்க மணக்க சிம்பிளாக ஆனால் டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா பஞ்சு போல் இட்லியோட அப்படி மேலே சாம்பாரை வச்சு ஊற்றி பரிமாறினீங்கன்னா அவ்வளோ ஜோராக இருக்கும். நம்ம சாதாரண பருப்பு போட்டு செய்கிற சாம்பாரை விட இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக செய்து பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க. நல்லா, அதாவது கொஞ்சம் தொட்டுலாம் சாப்பிடக்கூடாது, நல்லா அப்படியே எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.